ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
சென்ட்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு வணக்கம். இது ManithaManitha நிகழ்ச்சி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், நேற்றைய தினம் பாஜகவினுடைய முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. மற்றும் 195 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் ஒரு 16 மாநிலங்கள் அடங்கி இருக்குது. நட்சத்திர வேட்பாளர்களா, நட்சத்திர போட்டியாளர்களா பார்க்கக்கூடிய இப்போ பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி அமித்ஷா, ராஜ்நாத் சிங், அதே மாதிரி ஸ்மிருதி இரானின்னு பலருக்கும் ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதிகளில் தான் போட்டியிடுறாங்க. பிரதமரும் கூட வாரணாசி தொகுதியில தான் போட்டியிடுறாரு. அதே மாதிரி அமித்ஷா குஜராத்தில் காந்தி நகர்ல போட்டியிடுறாரு. இந்த வேட்பாளர் பட்டியல் பார்க்கும்போது தலைவர்கள் வந்து புதிய தொகுதிகளோ இல்லை வந்து எலெக்ஷனுக்காக வேற தொகுதிகளை கண்டெஸ்ட் பண்றதோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. சில சமயங்களில் இரட்டை தொகுதிகளில் கூட போட்டியிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழல் எதுவும் இப்போ அறிவிக்கப்படலை. இந்த வேட்பாளர் பட்டியல் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவங்க நாங்கள் உறுதியாக இருக்கோம்னு சொல்லி சொல்றதுக்கான ஒரு அறிவிப்பு இது. அவங்கள பொறுத்த மட்டும் இது பலமான ஒரு அறிவிப்பு தான், அதில் சந்தேகம் இல்லை. ஸ்மிதா இரானி என்ன மறுபடியும் அமேத்தியில் தான் கண்டெஸ்ட் பண்ணுறாங்களா?
ஆமா, அங்கதான் கண்டெஸ்ட் பண்றாங்க சார்.
ஸோ அவங்க எந்த இடத்துலையுமே மாற்றாமல் கண்டெஸ்ட் பண்ணுறாங்கிறது நாங்கள் ரொம்ப பலத்தோடு இருக்கோங்கிற நம்பிக்கையில் இருக்கோம் அப்படின்னு காமிக்கிறாங்க.
பட் இதை பார்க்கும்போது சார், இப்போ வேற ரிஸ்க் இந்த சமயத்துல நாங்க வந்து ரொம்ப பெரும்பான்மையோட தான் இருக்கோம், பெரும்பான்மை தொகுதியில தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாலுமே கூட இந்த நேரத்துல வேற தொகுதிகள்ல போட்டிடுறதுக்கான ரிஸ்க் எதுவும் எடுக்காத மாதிரி தெரியுது இல்லை சார்? ஏற்கனவே எந்த இடங்கள்ல சேஃபா இருந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, எதுக்கு எடுக்கணும்? அவங்க இருக்கிற இடத்துல சேஃபாக இருக்கும்போது எதுக்கு புது இடத்துக்கு போகணும்? உங்களுக்கும் உங்களை போன்ற நல்லவர்களுக்கும் எப்படியாவது பிஜேபி வீக் ஆகாதாங்கிற ஒரு ஆசை இருக்குங்கிறது நிஜம்தான்.
<laughs>
இது வந்து அவங்களுடைய வீக்னஸை காமிக்கல. என்ன சொல்லுங்க.
அவரு பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் சவுத்துல எங்காவது போட்டியிடுவாருங்கிற பேச்செல்லாம் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. அவருமே கூட 2 தொகுதியில இதற்கு முன்பாக கூட போட்டிட்டு இருக்காரு. இந்த முறையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. சில இன்னும் பல தலைவர்களுடைய, இப்ப நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அவங்களாம் மாநிலங்களவை மூலமா தான் போனாங்க. அவங்க மாதிரி அந்த தலைவர்களுடைய பட்டியல்லாம் இதுல வரல. ஒரு 16 மாநிலங்கள் சொல்லியிருக்காங்க சார். 16 மாநிலங்களும் என்ன ப்ரியாரிட்டியில ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. நேற்று வானதி சீனிவாசன் அவங்க பேசும்போது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த பட்டியல் வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. இதுல தமிழ்நாடு இன்னும் இடம் பெறல. ஒண்ணு தமிழ்நாடு அவங்க ரேடார்ல இல்லையா, இல்ல வந்து இன்னும் கூட்டணி இறுதியாகல அப்படிங்கறதுனால அவங்க இன்னும் இந்த பட்டியல்ல தமிழ்நாடு இணைக்காம இருக்கிறாங்களா? எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் என்ன செய்வோம்னு அவங்களுக்கு தெரியலை இல்லையா? இப்போ வானதி வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க சொன்னாங்கன்னா மேலிடம் சொன்னால் நான் வந்து கோயம்புத்தூரில் போட்டி போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலையும் மேலிடம் சொன்னால் போட்டி போடுவேன்னு சொன்னார். அவர் போட்டி போடுறதுன்னா கோயம்புத்தூரில் தான் போட்டி போடணும். இப்போ இவங்க ரெண்டு பேருடைய போட்டி ஆரம்பிச்சிருச்சான்னு சொல்லி யோசிக்க வேண்டியிருக்கு. அது கட்சி தலைமை தான் இறுதி முடிவு எடுக்கணும் அங்கே வந்து.
தமிழ்நாட்டை இவங்க இன்னும் பெருசா கேர் பண்ணலையோ சார்?
இல்ல, பண்றதுக்கு வந்து வழி இல்லை. இப்ப யாரை எங்க போடுறதுன்னு தெரியாம இருக்காங்கல்ல.
ம்.
எத்தனை தொகுதி யார் கேட்பாங்க, யார் நம்ம கூட வருவாங்க, எதுவும் தெரியல.
ம்.
அதனால கொஞ்சம் தாமதிச்சு தான் அவங்க ஏற்பாடு பண்ணணும்.
ம்.
எங்கெல்லாம் தனித்த வலிமை இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் அவங்க ஏற்கனவே கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இந்த பட்டியலை பொறுத்தவரை
It's a very normal correct political strategy from their side.
ம். Sir, அப்புறம் இதை பார்க்கும்போது சார், இப்போ கேரளால வந்து பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. கேரளாலையும் அவங்க பெரிய ஸ்ட்ராங்கா இல்லை. கிட்டத்தட்ட திருச்சூர்ல வந்து சுரேஷ் கோபி அவங்களாம் போட்டிடுறாங்க. கேரளாவும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கா இல்லாத போது அங்க இவ்வளவு தைரியமா இருக்கு சார் அதை அனௌன்ஸ் பண்ண.
ஏனென்றால் கேரளாவில் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதுனால அங்கே கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
யாரும் வரப்போறதில்ல, நம்ம தனியாக தான் நிற்கணும்னு தெரியும்.
ம்.
இங்கே அப்படி இல்லையே.
ம்.
இங்கே வந்து அமித்ஷா என்ன சொல்லிட்டு இருக்காரு?
ம்.
பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவனா, படையே வாருங்கள் அப்படின்னு தானே ஐயடிங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால இங்க இன்னும் வாய்ப்பு இருக்கா?
கதவுகளும்
ஆமா
கதவுகளும் ஜன்னல்களும் இன்னும் தமிழ்நாட்டுல திறந்திருக்க போலங்க சார்.
ஆமா, எலி வலைகள் கூட திறந்திருக்கும். அது வழியா வந்தாலும் சரிதான்.
எலிவலை.
<laughs>
சார், இதுல வந்து கிட்டத்தட்ட நேற்றைய பட்டியலில் 34 அமைச்சர்கள், சிட்டிங் அமைச்சர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு அதே மாதிரி புதுமுகங்களுக்கும் 33 பேருக்கு வாய்ப்பு வந்திருக்குது. வெஸ்ட் பெங்கால்லாம் கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 28 பெண்கள் இந்த பட்டியலில் இடம் பெற்றிருக்கிறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? ப்ரியாரிட்டிஸ் வைஸ் இதெல்லாம்.
28 பெண்கள் இருக்காங்கிறது வரவேற்க தகுந்தது நிச்சயமாக. ஏன்னா பொதுவாக பிஜேபி பற்றி என்னுடைய ஒப்பீனியன், தேர் ஆன்டி விமன்.
ம்.
அதனால அவங்க வந்து இத்தனை பேருக்கு இது கொடுத்துருக்காங்கிறது வரவேற்க தகுந்தது.
ம்.
சுப்பிரமணியன் அர்த்தநாரி வந்து ஒரு நல்ல போஸ்டிங் போட்டிருக்காரு. பாலாசார் அவர்களின் ஆசை நிறைவேறவில்லை, மோடிஜி அட் வாரணாசி அப்படின்னு.
வாரணாசி.
ஆமாம், நான் கூட நினைச்சிக்கிட்டு இருந்தேன் ராமநாதபுரத்துக்கு வருவார், நம்ம எதிர்த்து போட்டி போடுவோம்னு சொல்லி. ஆனால் போட்டி போட்டு முதல்ல கண்டிஷன் போட்டேன், இந்தியா கூட்டணி என்னை வந்து கேண்டிடேட்டா வந்து அக்செப்ட் பண்ணணும்னு. எதுவுமே நடக்கல. <laughs>
அவங்களோட லிஸ்ட்ல வந்து யூபியில வந்து அதிகமான வேட்பாளர்கள், அதாவது அதிகமான தொகுதிகள் இந்த பட்டியலில் வந்திருக்கு. 51 தொகுதிகள் வந்திருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல 20 தொகுதிகளும் இருக்கு. டெல்லியிலையும் அதே மாதிரி 5 தொகுதிகள் வந்திருக்கு. டெல்லியில சுஷ்மா சுவராஜனுடைய மகள் வந்து போட்டியிடுறாங்க. இந்த பட்டியல் இன்னும் அடுத்தடுத்த பட்டியல்கள் வெளியில வரும் அப்படின்னு தெரியுது. அது தொடர்பாகவும் பின்னாடி பேசலாம் சார். நேற்றைய தினம் வந்து இதோட ஒட்டுன செய்தி, அதனால அதை சொல்லிடுறேன். மக்களவை தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த அச்சம் காரணமாக குடும்ப அரசியல் செய்ய முடியாது, ஊழல் செய்ய முடியாதுங்கிறதுனால மாநிலங்களவையில தேர்வாகி போறாங்க அப்படின்னு சொல்லி சோனியா காந்தியை குறிப்பிட்டு பீகார்ல நேற்று பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கார் சார். அந்த செய்தியை கேட்கும் போது என்ன தோணுச்சு அப்படின்னா, மக்களவை தேர்தலில் மக்களை சந்திக்க அச்சப்படுறதுனாலதான் மாநிலங்களவை தேர்தலில் போட்டிடுறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. இது எப்படி சார் பார்க்கறோம்?
ஐயோ, இவர் ஏன் நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் அட்டாக் பண்றாரு?
அந்த கேள்விதான் அடுத்து கேட்க வந்தேன் சார் நான்.
<laughs> அதாவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறியக்கூடாது.
ரொம்ப ஃபார்வர்டா இருப்பீங்க சார்.
சுஷ்மா ஸ்வராஜுடைய பொண்ணுக்கு இது கொடுத்துட்டு சீட் கொடுத்துட்டு நீங்க வாரிசு அரசியலை பத்தி பேசக்கூடாது. எடியூரப்பா பையனை வந்து ஜனதா இது பிஜேபியுடைய மாநில கட்சி தலைவர் ஆக்கிட்டு நீங்க வாரிசு அரசியலை பத்தி பேசக்கூடாது. ஆனா பேசுவாங்க, மக்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஏகே அந்தோணியினுடைய பையனுக்கும் சீட் கொடுத்துருக்காங்க சார். அதுவும் ஒரு தகவல் நேற்று.
பிஜேபி சீட் கொடுத்துருக்காங்க. ஏகே ஆண்டனி பாவம், he was a combination of Congressism and communism.
எஸ் எஸ்.
அவர் பையன் பிஜேபிக்கு போயிருக்கார். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
அப்போ இனி வர பட்டியல்ல வந்து இவர் சொல்ற மாதிரி, பிரதமர் மோடி சொல்ற மாதிரி நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கர் அவங்களையும் எதிர்பார்க்கலாமா சார்? அச்சம் இல்லை அப்படின்னா
எதிர்பார்க்கலாம்னு சொல்ல மாட்டேன். போட்டாங்கன்னா அச்சம் இல்லைன்னு நினைக்கலாம்.
அச்சம் இல்லை. ஓகே. இந்த மூத்த அமைச்சர்கள்னா அந்த ரேங்க்ல சொல்றேன் சார். இப்போ நிதியமைச்சராகட்டும், வெளியுறவுத்துறை அமைச்சராகட்டும், இவங்கெல்லாம் கூட ஏன் மக்களை சந்திக்கிறதுக்கு தயக்கப்படுறாங்க சார்? ஜெயிக்கவே மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியுமா? இப்ப நேற்று பேசும்போது, நேற்றைய செய்தியில சார் இவர் வந்து பேசியிருந்தாரு, அதிமுக தரப்புல இருந்து முனுசாமி.
அப்படி இல்லை, அப்படிலாம்
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் தமிழ்நாட்டுல போட்டியிடுவாங்களான்னு கேட்டிருந்தாங்க. இப்ப போற போக்க பார்த்தா அவங்க போட்டியே இட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் தெரியுது.
இல்லை. இப்போ ஜெய்சங்கர் பார்த்தா he was a bureaucrat. அவர் வந்து அரசியல் இருந்துக்கிட்டு அரசியல் கட்சியை மக்களை சந்திக்கிறது, மக்களுடைய குறைகளை தீர்க்கிறது நேரடியா அப்படிங்கிற பிரச்சனைகள் அவர் இருந்ததே இல்லை. அதனால என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது. இப்போ மன்மோகன் சிங்கே வந்து டெல்லியில் ஒரு தரம் போட்டியிட்டார், தோல்வியுற்றாரு. அவருடைய சேவை தேவையா இருந்தது. அதனால அவர் வந்து ஒரு கான்ஸ்டுவன்சியில கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் அசாம்ல இருந்து தேர்ந்தெடுத்தாங்க காங்கிரஸ். இன்னைக்கு சோனியா காந்தியை தேர்ந்தெடுத்ததுக்கு அதே காரணம் சொல்ல முடியும். ஓரளவு அவங்களுடைய உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருந்தது. அது தவிர அவங்க எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்றதுங்கிறது கடினமா இருக்கும் அப்படிங்கிற காரணமா இருக்கலாம். அதனால இதை நம்ம பெருசா ஜெய்சங்கர் வந்து வரலன்னா அது ஒரு பெருசா வந்து நம்ம வந்து ஒரு குறையா கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. Jaishankar was a career bureaucrat, a career diplomat, and he did a good job. அதனால அடுத்து வந்து அவர் வந்து அவருடைய சேவை தேவைன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் ஜி ஏன் இந்த மாதிரி? ஏன்னா அவங்க எல்லா பிரச்சனைகளையும் தமிழ்நாட்டில் வந்து பேசிட்டு போறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்கள் அதிகமாக நிதி கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ எலெக்ஷன்ல நின்று அதை சொன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். அவங்க ஏன் வர மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
அப்படியே தமிழ்நாடு பக்கம் வந்தோம் அப்படின்னா, திமுக தரப்புல நேற்று விடுதலை சிறுத்தைகளினுடைய பேச்சுவார்த்தை அவங்க கூட இருக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனா வந்து அந்த கட்சியினுடைய உயர்நிலை குழு கூட்டம் நேற்று நடந்திருக்கு. அதனுடைய கூட்டம் ரொம்ப நேரம் நடந்தனால அந்த திமுக உன்னோட பேச்சுவார்த்தையில கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லி நாங்க தகவல் தெரிவிச்சிருக்கிறதா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னுமே கூட அவங்க அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா நிக்கிறாங்க. 2 தனி தொகுதிகள் ஒரு பொது தொகுதி அப்படின்னு திமுக தரப்புல இருந்து 2 தனி தொகுதிகள் தரதா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா வருது. அதே மாதிரி இன்னும் காங்கிரஸ், மக்கள் நீதி மய்யம் கூடமும் இன்னும் தொகுதி உடன்பாடுகள் இறுதியாகல. திமுகவிற்கு கூட்டணி கட்சிகள் அழுத்தம் தருகிறது அப்படிங்கிற தொனியில இதை பார்க்கலாமா? இல்ல இது நார்மலா நடக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் தான், இது ஃபைனல் ஆயிரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அவங்க இந்த மாதிரி அழுத்தம் தர்றாங்க, இதெல்லாம் ஒரு வேர்டு பிளே தான். அவர்கள் வந்து அதிக வேண்டுகோள் விடுக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம், அழுத்தம் தர்றாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ இவங்களை பொறுத்த மட்டும் நான் நினைக்கிறேன் விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 சீட்டாவது கொடுக்கறது நியாயம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா 6 சீட்டு அசம்பிளி சீட்டு கொடுத்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வலதுசாரி கம்யூனிஸ்டுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் அவங்க வந்து 2 2 சீட்டு கொடுத்துருக்காங்க. 6 6 சீட்டு அசம்பிளி எலெக்ஷன் கொடுத்தாங்க.
ம்.
அந்த ரேஷியோவில் பார்த்தா இவங்களுக்கு வந்து 2 சீட்டு வந்து கொடுக்கலாம் அப்படி. ஏன்னா இன்னும் அவங்களுடைய பலமும், இது முக்கியமான விஷயம், அவங்களுடைய மக்கள் பலமும் வந்து அந்த அளவுக்கு இன்டாக்டாக இருக்குது விடுதலை சிறுத்தைகளுக்கு. அதனால அவங்களுக்கு 2 கொடுக்கலாம். ஆனால் ஜவஹர்லால் பார்ட்டி வந்து 2 சீட்டு வந்து அசம்பிளியில் கேட்டாங்க, 2லையும் ஜெயிச்சாங்க. ஆனால் அந்த 2 வச்சு எங்களுக்கு இன்னொரு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது வந்து ஒரு சான்ஸ் ட்ரை பண்ணி பார்க்குறதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க இருக்கிற நல்ல உறவுக்கு இல்லை வேண்டான்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்குவாங்கங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்.
வைகோ, கமல் இந்த 2 தான் நான் வந்து பார்க்குறேன். வைகோ வந்து மிக பழுத்த அரசியல்வாதி, அழுத்தம் தரக்கூடிய வல்லமை பெற்றவர். அவர் வந்து எத்தனை கேட்குறான்னு தெரியல, இவங்க எத்தனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா போன தடவை ஒரு கேண்டிடேட்டை வந்து அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்தில் ஜெயிக்க வச்சிருக்காங்க. மறுபடியும் அதே தான் அவங்க வந்து கேட்க முடியும் திமுக. அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகள் சைடுலையும் அவங்க கேட்க முடியும்.
ம். ம்.
ஆனால் 2 கட்சிகளுமே சொல்ல முடியும், எங்களுக்கு வந்து எங்கள் கட்சி சின்னத்தில் வந்து அதிக வாக்குகள் வாங்கும் பொழுதுதான் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட முடியும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான ஒரு டிமாண்டு. இதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. கமல் வந்து கேட்கறது வந்து எத்தனை கேட்குறான்னு தெரியல. அவருக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்கங்கிறது என்னுடைய, ஒரு சீட்டு ஆஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்.
இந்த கமல், விஜய் இவங்கெல்லாம் வந்து சிரஞ்சீவி பாதையை தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். சிரஞ்சீவி என்ன பண்ணாரு, ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, 6% 7% ஓட்டு வாங்கினாரு. அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய வெற்றி அடையலை. அதுக்கப்புறம் வந்து இவங்களோட காங்கிரஸ் கூட வந்து இணைஞ்சு கட்சியை இணைச்சாரு.
காங்கிரஸோட.
இணைச்சிட்டு எம்பிஐ மந்திரி ஆனாரு. இந்த போலீஸ்ல படத்துல இல்லாம நிஜ போலீஸும் சல்யூட் பண்ற சந்தோஷத்தை கொஞ்ச நாள் பார்த்துட்டு மறுபடியும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, சினிமாவுக்கே போயிட்டாரு. அது மாதிரி தான் இவங்கெல்லாம் போக முடியும் ஒழிய இவங்க ரொம்ப பெரிய மாற்றங்களை வந்து அரசியலில் கொண்டு வர முடியும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
அதனால இருக்கிறத கொடுக்கிறத வாங்கிக்கிடுறது வந்து கமலுக்கு சிறப்பாக இருக்கும். அவர் ஒருத்தர் மட்டுமே கண்டெஸ்ட் பண்றதா இருந்தா கூட அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இவங்களோட இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனா நான் நினைப்பேன், அவர் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய சின்னத்துல போட்டியிட்டார்னா அப்ப இவங்க வந்து ஆட்சியை பிடிச்சாங்கன்னா அவருக்கு அமைச்சராக ஆவதற்கான வாய்ப்புகள் அப்பதான் அதிகம்.
ம். ம். ம்.
காங்கிரஸ் சின்னத்துல போட்டி போட்டா, இவருடைய சின்னத்துல போட்டி போடலாம். போட்டி போட்டா இவர் ஒரு எம்பியா இருக்கலாம், வென்றால் எம்பியாக இருக்கலாம்.
ம். ம்.
அதுதான்.
வேல்முருகன் அவரும் ஒரு தொகுதி கேட்டிருக்காரு சார். மனிதநேய மக்கள் கட்சி ஒரு தொகுதி கேட்டிருக்காங்க. அது எந்த அளவு ஃபைனல் ஆகும்னு தெரியல. பேச்சுவார்த்தைகள் நடக்க நடக்க தான் தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உதயசூரியன் சின்னத்துல நிக்கிறதுக்கும் அரசியல் கட்சிகள் கொஞ்சம் தயக்கம் காட்டுறது மாதிரி தெரியுதே சார். தயக்கம்னு எடுத்துக்கலாமா, இல்ல தங்களுடைய எதிர்கால நலனை யோசிச்சு இந்த முடிவுக்கு வராங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, நான் சொன்னேன்ல, அவங்களுக்குன்னு சொல்லி ரெக்கக்னிஷன்லாம் போயிடக்கூடாதுல்ல. ஒரு அரசியல் கட்சிங்கிற ரெக்கக்னிஷன் இல்லாம போனா சின்னம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ள சின்னம் தொடர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் தேவையில்லை. இப்போ இவருக்கே வந்து வைகோவுக்கே வந்து மாம்பழ சின்னம் கொடுப்பாங்கன்னு சொல்லி எந்த விதமான கட்டாயம் இது, அவருடைய சின்னம் கொடுப்பாங்கன்னு எந்த விதமான கட்டாயம், ஆமா, எந்த பம்பரம் சின்னம் கொடுப்பாங்கன்னு எந்த விதமான கட்டாயமும் இல்லையே.
பம்பரம்.
அவர் கேட்டிருக்காரு, இன்னைக்கு கோர்ட்ல போய் வழக்கு போட்டிருக்காரு, இதுவரையும் கொடுத்ததே எனக்கு கொடுங்க அப்படின்னு. ஆனா அவர் மாநில கட்சிங்கிற அந்தஸ்துலேருந்து கீழே இறங்கி போனதுனால தான் இது வந்தது. போதுமான வாக்குகள் பெறவில்லை அவங்களோட சின்னத்துல, அதனால அவங்க கேட்பாங்க.
அதே மாதிரி அதிமுக தரப்புலையும் நேற்றைய தினம் கிருஷ்ணசாமி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்கிறாரு சார். அதற்கு முந்தின நாள் வந்து இவர் இப்போ தேமுதிக தரப்புல வந்து அதிமுக தரப்புல இருந்து போய் பேசியிருந்தாங்க. இப்போ வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பு எப்படி சார் பாக்குறீங்க? இவங்க கூட்டணியும் கிட்டத்தட்ட ஒரு லைனுக்குள்ள வந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அவர் வந்து கிருஷ்ணசாமி இந்த பக்கம் வர்றாருன்னா நான் அதுக்கு ஒரு காரணம் யோசிப்பேன். இவங்க வந்து அவரை கூப்பிடலையா பிஜேபி?
ம். ம்.
ஏன்னா கூப்பிட்டுருந்தாங்கன்னா அங்கே கண்டிப்பாக ஜான் பாண்டியனை கூப்பிட்டுருக்காங்க, இவரை கூப்பிட்டுருந்தாங்கன்னா இவர் போயிருந்திருப்பாரு.
Yes sir. ம்.
கிருஷ்ணசாமி வந்து பட்டியலினத்திலேருந்து எங்களை நீக்கிருங்கன்னு சொன்னது வந்து அவருடைய சமூகத்தை சேர்ந்தவங்ககிட்டே ரொம்ப அதிருப்தியை கிளப்பிச்சு, அவருடைய சமூகத்தை சேர்ந்தவங்ககிட்டே.
ம்.
அதனால ஒருவேளை பிஜேபி வந்து முந்தி இருந்த ஆதரவு அவருக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா
ம். அது பெரிய டிமாண்டால சார் அவர் வச்சாரு கடந்த காலத்துல.
தெரியல. எப்படிங்க?
அது பெரிய டிமாண்டா அவர் வச்சிருந்தாரே சார்.
ஆமா, அது வந்து அவருடைய சமூகத்துக்கு எதிரானதுன்னு நான் நினைக்கிறேன். எங்களை இதுல இருந்து எடுத்துருங்க. இந்த பாருங்க, நாடார் சமூகம் ஒருத்தங்க தான் வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்திலே சொன்னாங்க, எங்களை எடுத்துருங்க, எங்களுக்கு வேண்டாம், எங்களை பட்டியலன்னு சொல்லி கூப்பிட வேண்டாம்.
ம்.
ஆனா அது ரொம்ப பாராட்டத்தகுந்த ஒரு அம்சம் தான். அதுக்கப்புறம் அவங்களுடைய உழைப்பினால அவங்க மேல வந்த மேல சாதாரண மேல வரல. இன்னைக்கு இதுல உள்ள தமிழ்நாட்டில் உள்ள சிறு குறு தொழில்கள்ல பல தொழில்கள் வந்து நாடார்கள் வந்து அவங்க வந்து நடத்த ஆரம்பிச்சாங்க வெறும் உழைப்புனால. அது முதல்ல நம்ம நினைச்சுக்கணும். அவங்களுக்கு எந்த விதமான அரசியல் அந்தஸ்து சமூக அந்தஸ்துல இருந்ததில்லை. சில பேர் சொல்றாங்க காமராஜ் வந்ததுனால அவர் வளர்த்து விட்டாருன்னு. காமராஜ் எல்லாரையும் வளர்க்கணும்னு நினைச்சாரு, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்.
வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டவங்க நாடார்கள்னா அது காமராஜ் தப்பும் கிடையாது, நாடார்கள் தப்பும் கிடையாது. அப்ப இவங்க அந்த மாதிரி மனநிலையில இன்னைக்கு இருக்காங்களா?
ம்.
பட்டியலத்தை சேர்ந்த கிருஷ்ணசாமியுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்களா?
ம்.
இல்லைங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம்.
இன்னைக்கு நாடார்களே வந்து தங்களை மோஸ்ட் பேக்வேர்ட்ல சேருங்கன்னு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பேக்வேர்ட்ல வந்து மோஸ்ட் பேக்வேர்டு கொண்டு வாங்கன்னு.
ம்.
அப்ப ரிசர்வேஷன்னால இன்னைக்கு அரசியல் பலமும் பொருளாதார பலமும் எந்த அளவுக்கு பெற முடியும் அப்படின்னு எல்லாருமே உணர்ந்துட்டனால ரிசர்வேஷனை விட்டு கொடுக்கறதுக்கு யாரும் ரெடியா இல்லை.
ம்.
இந்த நிலைமையில கிருஷ்ணசாமி வந்து அந்த ரிசர்வேஷன்ல இருந்து எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி சொன்னது. அப்புறம் தேவேந்திர குல வெள்ளாளர்னு சொல்லி அதை வந்து இவங்க பார்லிமெண்ட்ல வந்து சட்டம் போட்டது. இதெல்லாம் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்த எல்லாருக்கும் ஓப்பானதாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் பிஜேபி பக்கம் பிஜேபி அதை ஒருவேளை உணர்ந்திருக்கலாம். இவர் வந்து தன்னுடைய சமூகத்துடைய செல்வாக்கையை கொஞ்சம் இழந்திருக்கான்னு நினைக்கலாம்.
ம்.
அதனால வந்து அவங்க இவர் கூப்பிடாம இருக்கலாம். அப்ப இவர் வந்து இன்னைக்கு வாழப்பாடி இவரை இபிஎஸ் போய் சந்திச்சது வந்து எடப்பாடி சந்திச்சது வந்து ரொம்ப இயல்பாக தான் இருக்கு.
எடப்பாடி. ம். ம்.
பாஜக தரப்புல வந்து தமாக கூட, தமிழ் மாநில காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் தரப்புல இருந்து 4 எம்பியும் ஒரு ராஜ்யசபாவும் கேட்டிருக்காங்க சார். அந்த திருப்பூர், மயிலாடுதுறை மாதிரியான தொகுதிகளும் அவங்க விருப்ப பட்டியலில் இருக்கு. தமாகவுக்கு 4 தொகுதிகள் அவங்க கேட்டிருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய செல்வாக்கு இல்லை அவங்களுடைய ஆதரவுக்கு பெரிய தொகுதியா இல்லையா சார்?
ஆமா, பெருசுதான். ஆனா இன்னைக்கு வந்து நிறைய தொகுதி பிஜேபிட்ட இருக்கே,
ஓ, யாருக்காவது கொடுத்தாகணுங்கிறது.
யாருக்காவது கொடுத்தார். அப்புறம் வாசன் தன்னுடைய லாயல்ட்டியை காமிச்சிருக்காரு.
கூட்டணி இறுதி ஆகும் போதே வந்து அண்ணாமலை சொன்னார் சார், அடுத்த 100 நாட்களுக்கு வாசன் தான் எங்களை வழி நடத்துவார் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது அந்த மயில அந்த பவரை விட்டு கொடுத்துட வேணாங்கிறதுக்காக 4 தொகுதிகள் கேட்டிருக்காரு.
இருக்கலாம். அண்ணாமலை சொல்றதெல்லாம் சீரியஸா தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு வேற ஒண்ணு பேசுவார். சரி, கேப்டன் ஒண்ணு போட்டிருக்காரு என்னை பத்தி, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தணும்.
Okay.
அதை பாருங்க, is IAS retired qualification சொல்லி.
Similar rank retired. If IAS qualification such as any other graduation, how sir?
பேங்காக்கில் உள்ள ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து ஐஏஎஸ் வந்து ஒரு டிகிரியாக ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க மட்டும்தான்.
Oh.
மற்றபடி ஐஏஎஸ் ஒரு டிகிரியாக எங்கேயுமே ரெக்கக்னைஸ் பண்ணதில்லை. ஐஏஎஸ் ரிட்டையர்டுன்னு சொல்றது என்னன்னா, ஒரு ஐஏஎஸ்லேயோ ஐபிஎஸ்லேயோ 30-35 வருஷம் சேவை செய்தார்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு தகுதியாக காணப்படுகிறது. அப்படிங்கிறனால வெறுமனே பாலச்சந்திரன் போடுறதை விட ஐஏஎஸ் ரிட்டையர்ட்னு சரி, அப்போ இவர் வந்து 35 வருஷம் நிர்வாக அனுபவம் பெற்றவங்கிறது விருட்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக போட்டுக்கிறது. மற்றபடி இது வந்து ஒரு பெரிய டிகிரியோ ஒரு குவாலிஃபிகேஷனோ கிடையாது.
Okay sir. Sir, அடுத்த செய்தி சார். தயாநிதி மாறன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்கிறார் சார். அதாவது தமிழ்நாட்டை பாஜக வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. பல தரப்புல இருந்தும் பேசுறதான், நிதி ஒதுக்கீடு மற்ற விஷயங்களையும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பாக நிறைய நம்ம பேசியிருந்தாலுமே கூட அவருடைய அந்த பெக்குலரான சில விஷயங்கள் ஒட்டி பேசணும்னு தோணுச்சு சார். நிதி விஷயங்களாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் தொடர்ச்சியா தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவதன் பின்னணி என்ன சார்?
அரசியல் பின்னணி என்னன்னா, அவங்க வந்து அந்த திராவிடங்கிற கொள்கை வந்து அவர்களுடைய கொள்கைகளுக்கு எதிர்ப்பானது. அதனால அந்த திராவிடங்கிற கொள்கையை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா அவங்க பண்ற தப்பு என்னன்னா, திமுகவை வஞ்சிப்பதற்கு பதிலாக தமிழக மக்களை வஞ்சிக்கிறார்கள். திமுகவை வஞ்சிக்கிறதே தப்பு, தமிழக மக்களை வஞ்சிக்கிறது இன்னும் தப்பு. நீங்க அரசியல் ரீதியாகத்தான் போரிட வேண்டும். உங்களுடைய கொள்கைகளை சொல்லுங்கள், அவர்கள் அவர்களுடைய கொள்கைகளை சொல்லட்டும். பிரச்சனை என்னன்னா, அவங்க அவங்களுடைய கொள்கையை வெளிப்படையாக சொல்ல முடியாது. நாங்கள் பெண்களை இரண்டாம் தரமாகத்தான் நடத்துவோம்னு சொல்ல முடியுமா?
ம்.
குடியரசுத் தலைவரை ஏன் நீங்க வந்து ராமர் கோயிலுக்கு கூட்டு போல? அதை விடுங்க, பார்லிமெண்ட் புது பில்டிங்கு ஏன் கூட்டு போகல?
ஏன் கூட்டு போறேன். ம்.
ஏன்னா அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுதுன்னா, parliament consist of the president and the Lok Sabha and Rajya Sabha.
அங்கே
இது அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
ம்.
அப்ப இவர் வந்து குடியரசுத் தலைவர் வந்து he is part and parcel of parliament. அவரையே நீங்க கூட்டு போல, ரொம்ப பெரிய தவறு. இப்ப இவங்க வெளிப்படையா இல்லை நாங்க வந்து பெண்களை வந்து இந்த மாதிரிலாம் நாங்க கொண்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்ல முடியுமா? அதனால ஆனா இவங்க தங்களுடைய இதை வந்து வெளிப்படையா சொல்ல முடியுமே, பெண் ஏன் அடிமையாக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து ஒன்று எழுதியிருக்காரு. அது ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி கூட திராவிடர் கழகம் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. It's a very valuable social document, சந்தேகம் இல்லாமல். அது மாதிரி இவங்க ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கட்டும், அது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அதனால இவங்க கொள்கை ரீதியா கொள்கையை பேசி இவங்க திமுகவுக்கு எதிராக இவங்க அரசியல் பண்ண முடியாது. அதனாலதான் இந்த மாதிரி பண்றாங்க. நிதியை வந்து கட் பண்ணு, புதுசா புதுசா சட்டம் போட்டு அவங்க வந்து முடக்கி வைக்கப்பாரு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அரசியல் பலத்தை,
ம்.
நிர்வாக பலத்தை காட்டி திமுகவை அடக்க பார்க்கிறார்களே என்று தங்களுடைய கொள்கை மூலமாக அடக்க பார்க்கவில்லை.
ம். சார் கமாண்டோ ஒண்ணு சார். அரசியல் தெளிவு பெற்ற நீங்கள் ஒரு பத்திரிகையை துவங்கி நடத்தலாமே. நடத்தலாமே சார்.
நான் நிச்சயமாக என் நண்பர் பாலகிருஷ்ணனிடம் இதை சொல்லுகிறேன். ஏனென்றால் என் பெயர் பாலச்சந்திரன்.
<laughs> பாலகிருஷ்ணன் போட்டாரு. Silk sari. Okay.
ஒரு பத்திரிகை நடத்துறதுக்கான பணபலம் என்கிட்ட கிடையாது.
ம். Okay sir. மிக்க நன்றி சார். ஒரு செய்தி மட்டும் இருக்கு. அதை ஆட் பண்ணிக்கிட்டா சார்.
தாராளமா.
பாஜக தரப்புல இருந்து வேட்பாளர்கள் பட்டியல் ஒரு பக்கம் வந்துச்சு. இந்த செய்தி நான் முதல்லயே கேட்கலாம்னு நினைச்சேன். பட் வந்து ஒரு தரப்புனா ஜெயந்த் சின்ஹாவும் கௌதம் கம்பீரும் வந்து நாங்க இந்த தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். எங்களுக்கு வந்து ஜெயந்த் சின்ஹா என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து கட்சி வேலைகள், நிர்வாகம் சார்ந்த வேலைகள் இருக்கு, அதனால இந்த முறை நான் போட்டியிடலைன்னு சொல்லி அமித்ஷா கிட்டையும் மோடி கிட்டையும் சொல்லிட்டேங்கிறாரு. காம்பீர் என்ன சொல்றாருன்னா, நான் கிரிக்கெட் விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும், அதனால போட்டியிடல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாஜகவே இவர்களை வந்து நெக்லெக்ட் பண்ணிருச்சா, இல்ல வந்து நடக்கக்கூடிய சினாரியோஸ் வந்து பாஜகவுக்கு ஆப்போசிட்டா இருக்குன்னு இவங்களே பின்வாங்கிக்கிட்டாங்களா? இதை எப்படி பார்க்கலாம் சார்?
ஜெயந்த் சின்ஹா கொஞ்ச நாள்ல பிஜேபி விட்டு போயிடுவார். That's what I think. கொஞ்ச நாள்ல அவர் பிஜேபி விட்டு போயிடுவார்.
எதனால சார்? எதனால?
அவங்க அப்பா வந்து எவ்வளவு தீர்க்கமான முடிவு, அவங்க அப்பா பிஜேபி தானே. இந்த மோடி கவர்மெண்ட் எடுத்து எத்தனை தீர்க்கமான முடிவு எடுத்தாரு.
Yes yes Yashwant Sinha.
ஏன்னா அவங்க அப்பாலாம் he belongs to the old order, Vajpayee type. அதான் நம்ம பேச வேண்டியதான் இதெல்லாம்.
ம்.
ஆனால் அதே சமயம் இந்தியா ஒரு எப்படி இன்று இந்தியா இருக்கிறதோ அந்த இந்தியாவை குலைக்க முடியாது.
ம்.
இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ சொராஸ்ட்ரியன்களோ இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் இந்தியா அப்படிங்கிற உணர்வு வந்து அவங்களுக்கு இருந்ததுனால இவங்க பண்றதை அவங்க ஆதரிக்கலை. அதனால இவரும் வந்து ஜெயந்த் வந்து அவங்க அப்பா மாதிரி தான் பல விதத்தில் சிந்தனை உள்ளவர் இருக்கிறார். அமைச்சராக கூட இருந்தார் நினைக்கிறேன். அவர் வந்து அனிமன் போயிடுவார்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்.
He will leave.
முன்னால இணையமைச்சரா இருந்தார்.
ஆமாம், கம்பீர் வந்து அந்த நேரத்தில் அவர் பாப்புலாரிட்டிக்காக போட்டாங்க. இந்த பிஜேபி என்ன பண்ணுவாங்க, இந்த ராமாயண் வந்துகிட்டு இருந்துச்சு அந்நேரம் ராவணன் நடிச்சவர், சீத்தையா நடிச்சவங்க, இவங்க எல்லாருமே ஃபீல்டில் கேண்டிடேட்டாக போட்டாங்க. பாப்புலராக இருக்காங்கல்ல.
அதனால கேண்டிடேட்டை போட்டாங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் ஏன் அது மாதிரி மற்றவங்களையும் போடலைன்னா, எம்ஜிஆருக்கு வந்து தான் மட்டும்தான் நடிகர் என்ற அளவில் பிரபலமாக இருக்க வேண்டும் தன்னுடைய கட்சியில். அதுக்கப்புறம் திரு திருநாவுக்கரசர் ஒரு நாள் சொன்னார், அவர் தான் நம்பர் 1, நாங்கள் எல்லாம் அவருக்கு பின்னாடி இருக்க 0 அப்படின்னாரு. அதுதான் அதிமுகவுடைய நிலைமையாக இருந்தது. ஆனால் பிஜேபிக்கு அப்படி இல்லைங்கிறதுனால அதுக்கப்புறம் பிஜேபி ஒன்று தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து வாஜ்பாய் தோற்கடிக்கிறது காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. பெரிய பெரிய இது நடிகர்களை அமிதாப் பச்சன் நிப்பாட்டி வாஜ்பாய் தோற்கடிச்சாங்க. அதனால இவங்க வந்து சினிமாவுடைய செல்வாக்கையோ கிரிக்கெட்டுடைய செல்வாக்கையோ உணர்ந்திருக்காங்க.
ம்.
அதனால அவங்கள பயன்படுத்தினாங்க. But Gambhir I think has taken the right decision. Politics is not my cup of tea அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அவர் ஒதுங்கி போயிட்டார்.
ம்.
இப்போ இவரே சச்சின் தெண்டுல்கரே வந்து மேல் சபையில் போட்டாங்க, ஒரு வார்த்தையாவது பேசினாரா?
ஆமா. ம்.
ஆர்கே நாராயண மேல் சபையில் போட்டாங்க. அவர் அதிகமாக பேசினதில்ல, ஒரே ஒரு தரம் லெக்சர் கொடுத்தாரு, அது ஒன்று போதும். ஒன்னே ஒன்று கேட்டார், குழந்தைகளுக்கு 1வது வகுப்பு, 2வது வகுப்பு, 3வது வகுப்பு படிக்கும் குழந்தைகளுக்கு இத்தனை புத்தகங்களை தூக்கிச் செல்லும் சுமை தேவையா? அது ஒன்று போதும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி. ஆனால் அது மாதிரி டெண்டுல்கர் வந்து எதுவுமே பேசலை. அதனால டெண்டுல்கர் வந்து ராஜ்யசபாவில் போனது வந்து ஒரு வேஸ்ட்டு தான். கம்பீர் லோக்சபாவுக்கு வந்ததும் வந்து லோக்சபாவுக்கு வந்து ஒரு வேஸ்ட்டு தான். கம்பீர் ரியலைஸ்ட், எனக்கு இங்கே வேலையில் என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது, நான் செய்கிற வேலையை சிறப்பாக செய்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். பாராட்ட வேண்டியதுதான்.
ம். ஓகே.
இன்னொன்று கேட்டீங்க, ஒருவேளை சீட் கொடுக்க மாட்டாங்களா? அதுவும் நடக்கலாம். கம்பீர் அதை உணர்ந்திருக்கலாம்.
ம். சார், இந்த செய்திக்கு பதில் சொல்லிடலாம் sir. I miss Jenram, where is mister Jenram அப்படின்னு கேட்டிருக்காங்க சார். ஜென்ராம் சாரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார், மிக நலமாக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
திரு ஜம்புநாதன் அவர்களே, ஜென்ராம் அவர்களே, நீங்கள் மட்டும் இல்லை, ராம், நான் எல்லோருமே மிஸ் செய்கிறோம்.
இந்த காலை வேலை எல்லாருமே மிஸ் பண்றோம்.
ஆனால் அவர் இன்னொரு இடத்தில் சிறப்பான பணி புரிகிறார் என்பதனால் அவருக்கு வாழ்த்து கூறி தற்காலிகமாகவோ இன்னும் சற்று காலம் அதிகமான காலத்திற்கோ நீங்கள் மனிதா மனிதாவிற்கு வர இயலாது என்பதை புரிந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லியிருக்கோம் அவர்கிட்ட.
ம். Yes sir. அதனால நண்பர்களுக்கும் சாரே நல்ல தெளிவான பதில் கொடுத்துருக்காரு. மிக்க நன்றி சார். இந்த காலை வேளை உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை காலை இதே மனிதா மனிதா நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி சார்.
வணக்கம்.